அன்பான பெற்றோர்களே, இது POLLACHI doctor KANNAN. இன்னைக்கு நான் குழந்தைகளுக்கு ஏற்படுற மலச்சிக்கலை பத்தி பேச போறேன். என் குழந்தை 4-5 நாளைக்கு ஒரு தடவை தானுங்க மோஷன் போறான். ஏதாவது மருந்து கொடுத்தாதான் சில டைம்ல போறான். இது நிறைய doctor கிட்ட காட்டிட்டோம். முதல்ல கொஞ்சம் நல்லா மாதிரி இருக்கு, திரும்பியும் அதே மாதிரி மோஷன் போற பிரச்சனை வந்துட்டே தான் இருக்குது. இந்த மாதிரியான மலச்சிக்கலை பற்றி தாங்க நான் இன்னைக்கு பேச போறேன். இது functionalconstipation அப்படின்னு சொல்ற மலச்சிக்கலா இருக்கலாம். இந்த functionalconstipation அப்படிங்கிற பிரச்சனை இல்லைங்க, குழந்தை நின்றுகிட்டே தான் மோஷன் போவான். எத்தனை தடவை சொன்னாலும் உட்கார்ந்து போ அப்படின்னு சொல்லி எவ்வளவு தடவை சொன்னாலும் உட்கார மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிப்பான். சில டைம்ல குழந்தை ரூமோட மூலைக்கு போய் காலில் கத்திரி மாதிரி இப்படி இப்படி வச்சுக்கிட்டு மோஷன் போறதுக்கு முக்கிற மாதிரி பண்ணிட்டு இருப்பான். ஆக்சுவலா இது மோஷன் போறதுக்காக இல்லைங்க, மோஷன் வர்றதை அடக்கி வைக்கிறதுக்காக ஒரு டெக்னிக். கேஸ் பண்ணான்னா ரொம்ப ஸ்மெல்லா இருக்கும். இதெல்லாம் இந்த மாதிரியான ஃபங்க்ஷனல் கான்ஸ்டிபேஷனுக்கு உண்டான அறிகுறிகள்ங்க. சரி, எதனால இந்த functionalconstipation வருது, இதை பத்தி பார்ப்பாங்க. சாதாரணமா குழந்தைகளுக்கு மோஷன் வர்ற உணர்வு வந்தா உடனே டாய்லெட்டுக்கு போய் மோஷன் போயிடணும். ஆனா இந்த functionalconstipation இருக்கிற குழந்தைங்க மோஷன் வர்றதை அடக்கி வச்சு அடக்கி வச்சு பழகியிருப்பாங்க. மோஷன் வர்ற ஒரு உணர்வு வந்த உடனே மோஷன் போகாம அவங்க விளையாடிட்டு இருப்பாங்க, இல்லை வேற ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த வேலையவே செஞ்சுட்டு மோஷன் போகாம அடக்கி அடக்கி வச்சுப்பாங்க. இந்த மாதிரி அடக்கி அடக்கி வச்சுட்டு இருக்கிறதுனால அந்த மோஷன் வர்ற உணர்வு மங்கி மங்கி அது அவங்களுக்கு இல்லாமே போயிடும். மோஷன் வரணுங்கிற ஒரு உணர்வே இல்லாம இருக்கும். இந்த பிரச்சனை தாங்க இந்த ஃபங்க்ஷனல் கான்ஸ்டிபேஷனுக்கு உண்டான முக்கியமான காரணமே. சரி, இந்த functionalconstipation குழந்தைக்கு இருக்கு, இதை எப்படிங்க சரி பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு 3 ஸ்டெப்ல சரி பண்ணலாங்க. முதல் ஸ்டெப்பு டாய்லெட் ட்ரைனிங். அது என்னங்க டாய்லெட் ட்ரைனிங்னு சொல்றீங்க, குழந்தைய நம்ம ட்ரெயின் பண்ணுமா டாய்லெட் போறதுக்கெல்லாம் அப்படின்னா, ஆமாங்க, சின்ன குழந்தைகளுக்கு அந்த விவரம் தெரியாது, நம்ம தான் ட்ரெயின் பண்ணணும். டாய்லெட் போறோம்னா குழந்தைய உட்கார வச்சு மோஷன் போக வைக்கணும். அதுவும் மோஷன் போறதுக்கு இந்த இந்தியன் டாய்லெட் அவங்களுக்கு சரி வராதுங்க. வெஸ்டர்ன் டாய்லெட்ல குழந்தைங்க மோஷன் போறதுக்கு பிரத்யேகமா ஒரு மூடி இருக்கு. அந்த மூடி மேல உட்கார வச்சு போக வைக்கணுங்க. அப்படி இல்லையா குழந்தைங்க மோஷன் போறதுக்குன்னு ஸ்பெஷலா கமோடு பிளாஸ்டிக் கடையில எல்லாம் வைக்கும். அதை வாங்கி அந்த கமோட்ல உட்கார வச்சு மோஷன் போக வைக்கலாம். அதுல குழந்தைகள் விளையாடுற மாதிரி விளையாட்டு சாமானமெல்லாம் இருக்கும். அதை பார்த்துக்கிட்டே குழந்தை உட்கார்ந்து கொஞ்சம் கன்வீனியண்டா மோஷன் போகும். அந்த கமோடை நீங்க பெட்ரூம்ல வச்சுக்கலாம், இல்லை ஹாலில் வச்சுக்கலாம், இல்லை கிச்சன்ல வச்சுக்கலாம். அதுல உட்கார வச்சு மோஷன் போக வைக்கணும். தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஒரு 5ல இருந்து 10 நிமிஷம் அந்த கமோட்ல உட்கார வச்சு குழந்தைய மோஷன் போறது முக்கி போகிறதுக்கு என்கரேஜ் பண்ணணும்.
இதுதாங்க டாய்லெட் ட்ரைனிங். ரெண்டாவது ஸ்டெப்பு ஆகாரம். ஆகாரம்னா குழந்தைங்க மோஷன் போறதுக்கு நல்ல ஃபைபர், நார்ச்சத்து இருக்கிற ஆகாரங்களை நிறைய சாப்பிட்ற மாதிரி நம்ம பார்த்துக்கணுங்க. இது வந்து இந்த நார்ச்சத்து இருக்கிற ஆகாரங்கள் வந்து பழங்கள், காய்கறிகள், கீரை இதுல எல்லாம் இருக்கு. பழங்கள்னா பழங்களை முழுசா சாப்பிட்ற மாதிரியான பழங்களை கொடுக்கணும். உதாரணத்துக்கு ஆப்பிள், சப்போட்டா பழம், வாழைப்பழம், கொய்யா பழம், பப்பாளி பழம், இந்த மாதிரி பழங்களை முழுசா துண்டு போட்டு அப்படியே சாப்பிட்ற மாதிரி குழந்தைகளுக்கு கொடுக்கணுங்க. அப்புறம் காய்கறிகள்னா நம்ம நாட்டு காய்கறிகள் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை கொடுத்து பழக்கணும். கீரைகள் கொடுக்கலாம். வாரத்துக்கு ஒரு 2 தடவைனாச்சும் கீரை கொடுக்கணுங்க. கடைசியா தண்ணிங்க. தண்ணி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு நாளைக்கு ஒரு 2 வயசு குழந்தை ஒரு 1.5 லிட்டர் தண்ணியனாச்சும் குடிக்கணுங்க. இது ஆகாரம். கடைசியா தாங்க ட்ரக்கு, மூணாவது ஸ்டெப்பா. ட்ரக்குனா சாதாரணமாக குழந்தைங்க doctor கூட குழந்தைங்க ஈஸியாக மோஷன் போகிறதுக்கு கொடுக்குற லாக்ஸேட்டிவ் தான். அதுக்கு நிறைய பிராண்ட் நேம்ஸ் இருக்குது. கிரிமாஃபின், டூஃபலாக், லாக்டுலோஸ் அப்படி நிறைய இருக்கு. இது மருத்துவனுடைய ஆலோசனையின் பேர்ல நீங்க கொடுக்கலாம். அடுத்த மருந்து வந்துங்க குடலை ஆக்டிவேட் பண்ற மாதிரி இருக்கிற மருந்து, சோப்சனா அந்த மாதிரியான மருந்து. இதுவும் டாக்டரோட ஆலோசனை பேர்ல குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ஸோ இந்த மருந்துகள் எல்லாம் கொடுத்தா குழந்தைய மோஷன் போறது ஓரளவு கன்வீனியன்ட்டா ஈஸியாக போகும். இந்த ஃபங்க்ஷனல் கான்ஸ்டிபேஷன் அப்படிங்கிறது குழந்தை மோஷன் போகாம அடக்கி வச்சு அடக்கி வச்சு குடலை அந்த மாதிரி பழக்கப்படுத்துறதுனால தான் வர்றது. இந்த பழக்கத்திலிருந்து குழந்தைய திருப்பி நம்ம நார்மலா மோஷன் போறதுக்கு கொண்டு வர்றது தான் இந்த ட்ரீட்மெண்ட்டோட முக்கியமான வழிமுறையே. அதுக்கு டாய்லெட் ட்ரைனிங், ஃபுட்டு, அதுக்கு அடுத்தது ட்ரக்கு, இப்படியான முறையில அதை சரி பண்ணணும். கடைசியா ஒரு வார்னிங்க, இந்த ஃபங்க்ஷனல் கான்ஸ்டிபேஷன் அப்படிங்கிறது வாரக்கணக்கில் மாத கணக்கில் இருக்கும். ஆனா ரொம்ப அபாயகரமான காரணங்களால வர்ற கான்ஸ்டிபேஷன் இருக்கு. அது வாரக்கணக்கில் இருக்காதுங்க. 2 நாள் 3 நாள்ல குழந்தை மோஷன் போகாமையே இருந்தான்னா வயிற்று வலியோட, வயிறு உப்புசத்தோட, வாந்தியோட வர்ற கான்ஸ்டிபேஷன் ரொம்ப அபாயகரமான கான்ஸ்டிபேஷன். அதுக்கு நீங்க உடனடியாக டாக்டர்கிட்ட போய் வைத்தியம் பார்த்துக்கணும். இந்த ஃபங்க்ஷனல் கான்ஸ்டிபேஷன் பத்தி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதற்கு உண்டான விளக்கங்களை தர்றதுக்கு நான் எப்பவுமே ரெடியா இருப்பேன். நன்றி, வணக்கம்.